பத்து பத்து நாட்களாய் ஒரு மூன்று முத்தான பத்து நாட்கள் உண்டு. ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள், இதோ இந்த முஹர்ரத்தில் இப்போது நாம் வீற்றிருக்கிற முஹர்ரமின் பத்து நாட்கள், வருஷத்தின் கடைசி மாதமான துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்கள். இந்த மூன்று பத்து நாட்களுமே பெரும்பாக்கியத்திற்குரியவை. ரமலானுடைய இறுதி பத்திலே லைலத்துல் கத்ரின் மூலம், முஹர்ரமில் இந்த பத்தில் ஆஷூரா என்று நாம் அடுத்து எதிர்நோக்க இருக்கிற நாளின் மூலம், துல்ஹஜ்ஜில் தியாக திருநாள் ஈதுல் அல்ஹா என்கிற திருநாளின் மூலம் மூன்று பத்து நாட்களையும் அல்லாஹ் மேம்படுத்தி வைத்தான். அல்லாஹுடைய நாட்களை நினைவு கூறுங்கள் என்கிற போது இந்த முத்தான மூன்று பத்து நாட்கள் மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. அதில் நாம் இப்போது வீற்றிருக்கிற முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து நாள் இந்த வாரம். நாம் இந்த வாரத்தில் இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களில் ஆஷூரா நாளை அடைய இருக்கிறோம். உலக வரலாற்றில் மிக பெரும் தாக்கங்களும் அல்லாஹுடைய அருள்களும் எதிரிகளின் துவம்சமும் இவைகளெல்லாம் இந்த நிகழ்வுகளெல்லாம் நடைபெற்ற வரலாற்றினுடைய மிக பிரமாண்டமான நாளாக ஆஷூரா நாள் கருதப்படுகிறது. இந்த மாதம் முஹர்ரம் மாதம். இதற்கு அல்லாஹுடைய மாதம் என்று பெயர் வைத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் அல்லாஹுடைய மாதம். இந்த மாதத்தில் நாம் நின்று நினைவு கூறத்தக்க மிகப்பெரிய நிகழ்வுகளாக இந்த உலக வரலாற்றில் இரண்டு நிகழ்வை சொல்லலாம். ஒன்று, சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமோடு மல்லு கட்டிய கொடுங்கோல் ஆட்சி புரிந்த சர்வாதிகாரியான ஃபிர்அவுன் அழிந்து போனது முஹர்ரம் பத்து. அந்த அடிப்படையில் வரலாற்றில் இந்த நாள் நீக்கமற நிறைந்திருக்கிற நாள். மறுபக்கம் இந்த உம்மத்தில் மிகப்பெரிய துக்க நிகழ்வாக கருதப்படுவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய திருப்பேரர் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோரமான முறையிலே கர்பலா போரில் அவர்கள் கொல்லப்பட்ட நாளும் இந்த ஆஷூரா நாள். இந்த இரண்டும் இதே மாதத்தில், அதுவும் இந்த வாரத்தில் நடைபெற்றது. ஆனால் ஆஷூரா என்கிற நாள் அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து புனிதம் பெற்றது. வரக்கூடிய புதன்கிழமை இந்த ஆஷூரா நாள் எல்லா நபிமார்களின் காலத்திலேயும் அது போற்றுதலுக்குரிய நாள்.
ஆஷூரா நாளில் நாம் மட்டுமல்ல, முந்தைய ஷரியத்திலே உள்ளவர்களெல்லாம் நோன்பு வைத்தார்கள். ரமலான் கடமையாகுவதற்கு முன்னால் இந்த உம்மத்திற்கு கூட ஆண்டிலே ஒரு நாள் ஆஷூரா மட்டும் ஃபர்லாக இருந்தது. அதற்கு பிறகுதான் ரமலான் கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு அது இன்றளவும் சுன்னத்தாய் உபரி வணக்கமாய் நீடிக்கிறது. ரமலானுக்கு முன்பு, கடமையாகுவதற்கு முன்பு ஆஷூரா தான் ஆண்டனுடைய பிரதான நாள். சரி, இப்படி பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிற போது ஆஷூரா நமக்கு துக்க நாளா இல்லை சந்தோஷமான நாளா? ஏராளமான எதிரிகள் அழிக்கப்பட்டார்கள் என்ற வரலாற்றை படித்து பார்க்கிற போது muslim உம்மத்திற்கு அது சந்தோஷமான நாளாக இருக்க வேண்டும். மறுபக்கம் இந்த உம்மத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அன்பு பேரர் ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சுவனவாலிபர்களின் தலைவர் கொல்லப்பட்ட நாள் துக்கமாக கருத வேண்டும். துக்கமா அல்லது இது சோகமா என்கிற புரிதல்களுக்கு இடையில் மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இது துக்க நாள் அல்ல, அதற்காக கொண்டாடப்பட வேண்டும் என்கிற சந்தோஷ நாளும் அல்ல. இது இபாதத்திற்குரிய நாள். அந்த நாளிலே நோன்பு நோட்கலாம், அந்த நாளில் ஏழைகளுக்கு உதவி புரியலாம், அந்த நாளில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனைகள் புரியலாம், அந்த நாளில் தன் குடும்பத்தினருக்கு விசாலமாக செலவு செய்யலாம், அவ்வளவுதான். இதை தாண்டி ஆஷூரா கொண்டாட்டத்திற்குரிய நாள் அல்ல. அதே சமயம் இங்கே சில ஷியாக்கள் செய்வது போல இது துக்க நாளாக உடலிலும் மாறிலும் கன்னத்திலும் அரைந்து கொள்ளக்கூடிய நாளும் அல்ல. ஆஷூரா என்று சொன்னவுடன் அது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்ட நாள், எனவே அந்த நாள் அந்த மாதம் எல்லாம் சோகமானது என்பதை போல ஒரு கருப்பு ஆடை உடுத்தி கொண்டு இதை சோகத்தினுடைய ஒரு நிறம் கொடுக்க முயற்சிப்பது தவறானது. மார்க்க அறிஞர்களின் பார்வையில் அது நம்முடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிரானது. அப்படி ஒரு சோக நாளாக முஹர்ரமை ஆஷூராவை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படுவதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆஷூரா இருந்தது. ஆஷூரா புனித நாளாக இருந்தது. மதீனத்தில் மண்ணிற்கு பயணம் புறப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே போய் ஆஷூரா நோன்பு வைக்க சொல்லி அவர்களும் வைத்து உம்மத்தை வைக்க சொன்ன நாளிலே இருந்து சற்றேறக்குறைய ஐம்பது அறுபது வருஷத்துக்கு பிறகுதான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படுகிறார்கள். எனவே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டதற்கு பிறகு ஏற்பட்டதல்ல ஆஷூரா. எனவே ஆஷூரா என்பது சோக நாள் அல்ல. வரலாற்றில் சொல்ல போனால் மகிழ்ச்சிக்குரிய ஏராளமான செய்திகள் ஆஷூராவில் நடைபெற்றது.